வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Chemicals. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய டிமாண்ட் அண்ட் சென்டிமெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் வந்து அப் சைடு தான் இருக்குது, சென்டிமெண்ட் வந்து நியூட்ரலாக இருக்குது. சைனாலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிமாண்ட் வந்து நியூட்ரலாக இருக்குது, அதே சமயத்தில் சென்டிமெண்ட் லோவாக தான் இருக்குது. ஏஷியா, இந்தியா, சைனாவை தவிர்த்து பார்க்கும்போது டிமாண்ட் வந்து கூட இருக்குது. யூரோப், அமெரிக்கா, குளோபல் அவுட்லுக்கில் எல்லாத்துலேயுமே டிமாண்ட் வந்து டவுன் சைடு தான் போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இன்னமும் வந்து இந்தியா லோக்கலில் தான் இவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூஷன் பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 758ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 862ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிஇ ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூடாக இருக்குது. 1 இயர் ஃபார்வர்டு பிஇ ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூடாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது liquidity position adequate level maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு லோவாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் லோவாக இருக்குது. Dept to equity within the theoretical limit. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ்சியோடைய டிடிஎம் லெவல் எப்பெல்லாம் டிக்ரீஸ் ஆகுதோ அப்பெல்லாம் நமக்கு கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் ப்ரைஸ் டு புக் 1 தான் இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இது வந்து புக் வேல்யூக்கு பேஸ் பண்ணி இதுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் பிஇயை பேஸ் பண்ணி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால், டிக்ரீஸ் ஆச்சுன்னு சொன்னால் கரெக்ஷன் வருங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் ஏற்றி வச்சிருக்கிறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 2.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 2.9% குறைஞ்சிருக்கு. இதை நம்ம நோட்டிஃபை பண்ணணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டை 12% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூலையும் 3.8% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 9.2 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ₹1 கம்மியாக இருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. இதில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 93% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 1.1% குறைஞ்சு போயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூல வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அதே லெவல் தான், அதாவது -56 அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் ப்ராஃபிட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
நெகட்டிவ் ப்ராஃபிட் கொடுக்கறதுனால இபிஎஸும் ஆப்வியஸாக நெகட்டிவ்ல இருக்கு, 2.2 நெகட்டிவாக இருக்கு. போன தடவை கூட 2.1, அதை காட்டிலும் இப்போ கொஞ்சம் கூடி 2.2 அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 9.2ன்னு இருக்கு. ஏன் இந்த 9.2 இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆனது -33, அதே சமயத்தில் இந்த தடவை நமக்கு கெயின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -2.2. அதனால அந்த கேப்பை வந்து உடைச்சு இப்போ இது பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும், மேலே போகிற மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்க வேண்டியது, அடுத்த குவார்டருக்கு இவங்களுக்கு 5.9 அப்படிங்கிற இபிஎஸ் வரலை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்போ இதோடைய ஆவரேஜ் இதெல்லாம் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.26% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.31% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ எம்எஸ் வந்து பார்த்தோம், எம்எஃப் வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸாக 4 குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவே இந்த குவார்ட்டருக்கு பெரிய லெவலில் 1.26% கம்மி பண்ணி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 846, fair price 418, current price 862. Fair price current ப்ரைஸோட ratio 2.05ன்னு இருக்கு. நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் 2.5ன்னு வச்சிருப்போம். ஸோ இப்போ சப்போஸ் இது வந்து மேலே கொஞ்சம் புல்லிஷ் மூவ்மெண்ட் கொடுத்தால் 2.5 அப்படிங்கிற லெவலில் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ நமக்கு வந்து ஆல்ரெடி பிஇ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் பார்த்துக்கிறோம். இது வந்து மேலே ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூவை பேஸ் பண்ணி பிபிஏ பேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில். இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது 9.22ன்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் 2.31. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இவனோட நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 5.9. அதை காட்டிலும் இவன் மோர் தென் 50% கம்மியாக தான் இருக்கிறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் Q4 காட்டிலும் ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட இருக்கு. Q4 வந்து -2.2 இருக்கு. ஆவரேஜ் இங்கே வந்து +2.3 இருக்கிறதுனால மேலே கொஞ்சம் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பிரேக் அவுட் கொடுக்குமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. இவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே எடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா ட்ரெண்ட் வந்து பார்த்தோம்னா டிக்ரீஸ் தான் ஆகுது. அதனால மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. Q4 காட்டிலும் ஆவரேஜ் பாசிட்டிவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக மேலே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதோடைய இபிஎஸோடைய டிடிஎம் அதோடைய சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் இதை பேஸ் பண்ணி இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 595லேருந்து 837க்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அந்த ரேஞ்சை கடந்து தான் மேலே போயிட்டு இருக்கிறான். இந்த க்ரோத் வந்து இந்த அப்சைட் மூவ்மெண்ட் சஸ்டெயின் ஆக போதா இல்லையாங்கிறத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சப்போஸ் மேலே போச்சுன்னா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்டில் நான் வந்து S1 S2 அப்படின்னு நான் பிரிக்கல. கீழே இறங்கினா எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்கும், மேலே ஏறினா என்னத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அவன் வந்து இந்த அப்சைட் மூமெண்ட்டு 853லேருந்து 876 அப்படிங்கிற லெவலை இவன் கிராஸ் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க 876க்கும் 1016க்கும் ஒரு மிட் பாயிண்ட் போடணும். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு 20 ரூபா 30 ரூபான்னு மிட் பாயிண்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட 900 rupees to 920 rupees அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து ஒரு 910 அந்த ரேஞ்சுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். 910 920 ரேஞ்சில் இவன் இந்த இடத்த உடைச்சான்னா 1016க்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இவன் இது வரைக்கும் ஏறிட்டு அப்படியே கரெக்ஷனை லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கீழே 853 எல்லாம் உடைச்சு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கவனத்தில் இருக்க வேண்டியது 737, ரெண்டாவது 621. இப்போ வரைக்கும் நம்ம போட்டால் கூட பிஇ வந்து அட்ஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, அந்த லெவலில் தான் இருக்கு. இப்போ வந்து இவன் வந்து ரிசல்ட்டும் கம்மியாக எடுத்து பிஇ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 621க்கு கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 537 444 சப்போர்ட் பாயிண்டாக இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இவன் வந்து இந்த 920 930ங்கிற ரேஞ்சை அவன் வந்து உடைக்கலை அப்படின்னு சொன்னாக்க கீழே அவன் வந்து எடுத்துட்டு கீழே வந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவான அவுட் பஸ்டாக கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் மேலே ஏறலாம், அப்படி இல்லைன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.